வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஹெல்த்தியான ஒரு ஜூஸ் பார்க்க போகிறோம். ட்ரை ஃப்ரூட்டு நட்ஸ் எல்லாம் போட்டு இந்த ஜூஸ் பண்ணியிருக்கோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த ஒரு ஒரு கிளாஸ் இந்த ஜூஸ் குடிச்சிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபில்லிங்காக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த ஜூஸை எப்படி ரெடி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி கெஜாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே மறக்காமல் லைக் பண்ணுங்கள், லைக் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த ஜூஸுக்கு தேவையானது வந்து நான் ஒரு பத்து போல் கருப்பு திராட்சை, காஞ்ச கருப்பு திராட்சை எடுத்து வச்சுருக்கேன். மூணு அத்திப்பழம், காஞ்ச அத்திப்பழம் எடுத்து வச்சுருக்கிறேன். வெள்ளை திராட்சை ஒரு அஞ்சு வச்சுருக்கேன், அஞ்சு ஆறு வச்சுருக்கேன் நான். கொஞ்சமாக பேரிச்சம் பழம், கொட்டை எடுத்த பழம் ஒரு நாலு பீஸ் வச்சுருக்கேன் நான். அதெல்லாம் ஒன்றா ஒட்டிகிட்டு இருக்குது, நாலு பீஸ் வச்சுருக்கிறேன் நான். பாதாம் வந்து ஒரு ஆறு பாதாம் வச்சுருக்கிறேன். பிஸ்தா வந்து ஒரு பன்னெண்டு பிஸ்தா வச்சுருக்கிறேன். வால்நட்டு வந்து நாலு பீஸ் வச்சுருக்கிறேன் நான். இப்போ இது எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு தண்ணி, நல்லா சுத்தமான தண்ணி வச்சு அதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு ப பாதாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு தனியாக ஊற வைங்க. ஏன்னா தோல் உரிக்கணும் பாதாமில். நம்ம ஊறிடுச்சுன்னா இந்த தோல்லாம் வந்துடும். நம்ம அதனால் தனியாக ஊற வச்சுக்கலாம். தோலோடு போட்டு அரைக்காதீங்க பாதாம். பாதாம் வந்து இப்போ தோல் உரிச்சிட்டு போடுங்க. இப்போ தனியாக எடுத்துக்கலாம் பாதாம். இப்போ திராட்சை பழம்லாம் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். க்ளீன் பண்ணி எந்த பவுலில் ஊற வைக்கிறோமோ அந்த பவுலில் போட்டு போட்டுக்கலாம். இப்போ க காஞ்ச அத்தி பழத்தையும் நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு பார்க்கலாம். பாருங்கள், எல்லாம் ட்ரை ஃப்ரூட்டு எல்லாமே நட்ஸ் எல்லாமே க்ளீன் பண்ணி போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். நல்லா ஒரு ஒரு ட ஒரு டம்ளர் ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. பாதாமும் தனியாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. இது வந்து ஓவர் நைட்டு ஊறணும். இது ஓவர் நைட் நல்லா ஊற வச்சுக்கலாம் நம்ம. இப்போ ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கோங்க. வெளியில் வைக்காதீங்க. வெளியில் வச்சா ஒரு ஏடு மாதிரி வந்துடும் உங்களுக்கு. ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு தட்டு போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் ஊற வச்சுக்கோங்க. காலையில் ஜூஸ் அரைக்கும் போது பார்க்கலாம். பாருங்கள், இப்போ வந்து பாதாம் வந்து நல்லா ஊறி இருக்குது பாருங்களேன். இப்போ பாதாம் வந்து நம்ம தோல் எடுத்துக்கலாம். பாருங்கள், ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா அந்த ஏடு மாதிரி வரல பாருங்கள் தண்ணியில். நீங்கள் வெளியே நைட்டில் வந்து வெளியே வச்சிங்கன்னா ஒரு ஏடு மாதிரி வந்துடுது தண்ணியில் உங்களுக்கு. இப்போ இது நம்ம நான் க்ளீன் பண்ணி தான் போட்டுக்கிறதுனால அந்த தண்ணியை அப்படியே ஊற்றி நம்ம அரைக்கலாம் நம்ம. இப்போ பாதாம் வந்து தோல் உரிச்சிட்டு பார்க்கலாம். பாருங்கள், பாதாம் தோல் உரிச்சாச்சு. இப்போ வந்து ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்குங்க.
இப்போ நம்ம ஊற வச்ச ட்ரை ஃப்ரூட்டு நட்ஸ் எல்லாம் எடுத்து போட்டுக்கலாம். நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். அந்த தண்ணியோடு ஊற்றி அரைச்சிங்க. அதுக்கு தான் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு போட்டுக்கணும் நம்ம. இப்போ இது நல்லா அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா மசீர அளவுக்கு அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ உங்களுக்கு பால் வேணுன்னா கூட ஊற்றி ஊற்றிக்கலாம் நீங்கள். நான் பால் ஊற்றலை, அப்படியே அந்த டேஸ்ட்டே அப்படியே இருக்கட்டும்னுட்டு நான் பால் ஊற்றலை. எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். நீங்கள் காய்ச்சி ஆற வச்ச பால் கொஞ்சம் ஊற்றிக்குங்க. அப்படி உங்களுக்கு ஸ்வீட் ஜாஸ்தியாக வேணுன்னா சர்க்கரை போட்டுக்கலாம், இல்லைன்னா வெல்லம் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா தேன் கூட போட்டுக்கலாம். நீங்கள் தேன் ஊற்றி கூட போட்டு அரைச்சிக்கலாம். எனக்கு வந்து அப்படியே நேச்சுரலாக அந்த ஸ்வீட்டோடு நான் இருக்கட்டும்ன்ட்டு நான் எதுவுமே பாலை ஊற்றலை, இது சர்க்கரை எதுவுமே போடலை, நான் தேன் கூட ஊற்றலை. இப்போ வந்து சும்மா அழகுக்கு திராட்சை வச்சுக்கலாம். இப்போ இந்த காஞ்சி அத்திப்பழத்தை எடுத்து அப்படியே வச்சுக்கலாம். இதெல்லாம் சும்மா அழகுக்கு தான் வைக்கிறோம் நம்ம. இப்போ ஒரே ஒரு பாதாம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பசங்கிட்டலாம் கொடுத்தீங்கன்னா பா பார்க்கும்போதே அழகாக இருக்குது பாருங்களேன். பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. காலையில் ஸ்கூல் போகிற குழந்தைங்க டிஃபன் சாப்பிட்லன்னா இந்த மாதிரி ஜூஸ் போட்டு கொடுத்தீங்கன்னா பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு கிளாஸ் குடித்தா போதும், ஃபில்லிங்காகிடும். உங்களுக்கும் பசங்க சாப்பிட்டு போனாங்கன்னு சொல்லிட்டு திருப்தி இருக்கும் உங்களுக்கும். இந்த மாதிரி ஜூஸ் ரெடி பண்ணி நீங்களும் சாப்பிடுங்க, உங்கள் பசங்களுக்கும் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. அப்படியே மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வணக்கம்.